Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கிறிஸ்பியான முறுக்கு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு சவுண்ட் கேட்குதா? இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியான முறுக்கு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். இடியாப்பம் மாவு 2.5 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ 1/4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்தோடைய வாடை நல்லா வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். ஆனால் கலர் வந்து நல்லா மாறிடக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக நம்ம வந்து வறுத்து விடணும். நம்ம 10 கப்பு பச்சரிசி மாவு எடுத்தோம்னா 1 கப்பு அளவுக்கு வந்து உளுந்து எடுத்துக்கலாம். நான் 2.5 கப்புக்கு அரிசி மாவு எடுத்ததுனால 1/4 கப்பு அளவுக்கு வந்து உளுந்து எடுத்துக்கிறேன். இது கூட உங்களுக்கு விருப்பம்னா கொஞ்சோண்டு பொட்டுக்கடலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் பொட்டுக்கடலை எதுவும் சேர்த்துக்கல. உளுந்தோட வாடை நல்லா வருது, ஆனால் கலர் வந்து நல்லா மாறலை. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருந்த பச்சரிசி மாவு கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது கையில் நசுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். இதையும் கசக்கிட்டு சேர்த்துக்கலாம். கசக்கிட்டு சேர்க்கும் போது அதோடைய ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இப்போ 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெள்ளை எள்ளு இருந்தாலும் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியை வந்து நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இப்போ நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடி பண்ணியாச்சு. இதை சலிச்சுட்டு நான் அந்த மாவு கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாவு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்டர் வேணாலும் பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான நல்ல எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் முறுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கையை வச்சிடாதீங்க, சுற்றும். அதனால் நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு உதுத்து விட்டுக்கலாம். அந்த எண்ணெயை ஊற்றும் போதே மாவு நல்லா முறுக்கோட ஸ்மெல்லு நல்லா வருது. இந்த இப்போ கையை வச்சு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம 10 கப்பு பச்சரிசி மாவு எடுத்தோன்னா 1 கப்பு அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மாவு வந்து ஊற்றி விட்டாச்சு. இப்போ நான் தண்ணியில் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குடிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போனா நம்ம மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ இதை வந்து தண்ணியை வந்து மாவு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க, ரொம்ப தளர்வாயிடக்கூடாது.
இப்போ நமக்கு மாவு வந்து தயாராகிடுச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் தளர்வாக இருந்தால் போதும். ரொம்ப கட்டியாக பிணைஞ்சிட்டோம்னா உரல் போட்டு புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து முறுக்கு சுட்டு எடுத்துடலாம். முறுக்கு சுடுறதுக்கு வந்து எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் புளி வந்து சேர்த்துடலாம், கொஞ்சம் பொங்கி வராமல் இருக்கும். முறுக்கு உரலில் இந்த அச்சு இருக்குது, இந்த அச்சு வந்து நான் எடுத்துக்கிறேன். இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து முறுக்கு உரலில் வந்து போட்டுடலாம். உங்களுக்கு எண்ணெயில் புளிய முடியலன்னா ஒரு கரண்டியில் புளிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். முறுக்கு புளிஞ்சது உடனே கரண்டி வந்து விட்டுறக்கூடாது. கொஞ்சம் அந்த பபிள்ஸ்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம கரண்டி விட்டு திருப்பி போட்டுக்கலாம். பபிள்ஸ்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுறலாம். நல்லா கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பி ஆகணும். இல்லைன்னா நமக்கு பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் கூட நம்ம எடுத்துக்கலாம். வெந்துருச்சுன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா இந்த பபிள்ஸ் எல்லாமே அடங்கி போயிடும். அப்போ வந்து நமக்கு முறுக்கு தயாராகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வைக்காமல் ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காமல் மீடியமில் வந்து வச்சுக்கலாம். அப்படின்னா தான் எண்ணெய் வந்து குடிக்காமல் இருக்கும். அங்கே பபிள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கிருச்சு. நமக்கு கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இதை வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு இடியப்ப தட்டில் நம்ம போட்டு கீழே ஒரு தட்டை வச்சு இப்படி வச்சுட்டோம்னா இருக்கிற எண்ணெய் வந்து இறங்கிரும். இதே போல் மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். நமக்கு இப்போ முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.